ஏ குரூப்பில் போட்டுட்ருக்கோண்டா. வந்துட்டியா? சரி, இது டிடிஎம்ஏ போடுவோம். இங்கே ஆளை காணோம். அவன் அங்கிட்டு போயிருக்காங்களா? டிடிஎம்ஏ போட்டுருவோம். ஒரு அங்கிட்டு ஒரு 3 பேர் 4 பேர் இருக்காங்க, அப்படியே போட்டு விட்ருவோம். ஆ சரி, ஆ okay okay. BGM live BGMI live போட ஆரம்பிச்சிட்டோம். பாய்ஸ் ஃபுல்லாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. என்ன வராமல் இருக்காங்க? ஓகே, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு எப்பயுமே உங்கள் ஆதரவு கண்டிப்பான முறையில் வேணும். ஓகே, வாங்க வாங்க.
எடா ஆ அதான்டா டக்குன்னு கொடுங்கடா, நீங்கள் வந்தாதான்டா. ஆ ஏய் நான் அனுப்பவே இல்லைடா யாரையும், நான் யாரையும் அனுப்பவே இல்லைடா. இந்த வந்துட்டான் இல்லைடா, ரெண்டு பேரும் வெளியே எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கடா. ஆ பண்ணாமல் இருக்கேன். ஏன் இந்த இது போட்டிருக்கேன்டா, ஐடி போட்டிருக்கேன்டா, ஐடி போட்டிருக்கு. ரூம் ஐடி சொல்லவா? 38. 38 போட்டியா? 53 013 53டா. 53 01 அதுக்கடுத்து 3 போட்டியா? ஆ நான் வந்துட்டீங்களடா. வந்துருச்சுடா வந்துருச்சுடா, வாடா வாடா. No bro, 1v1 no. எடா ஹலோ, இந்த இரா வராங்களா வராங்கடா. இந்த அவங்க ஒரே ஒருத்தையும் மட்டும். ஆ ஆ சரி நான் சொல்லிடுறேன். ம் ஆ இந்தா பண்ணி விட்றேன் பண்ணி விட்றேன். ஹலோ, M24 மட்டும்தான்டா, M24 மட்டும்தான். Okay okay. ஆ.
ஓகே, பார்த்துக்கிடுங்க, லைக் பண்ணிடுங்க, லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க. ஓகே ஓகே ஓகே, ஓடிக்கிட்டு இருக்காப்புல கோவால். ஓகே ஓகே ஓகே, பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. அதுக்கு மேலே இருக்கு.
ஓகே, பார்த்துக்கிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. லைக் பண்ணா பாருங்க. ஓகே ஓகே, ஓடிக்கிட்டு இருக்காப்புல. பாண்டி அடிச்சு விட்டாப்புல. அடுத்த ஆளை பார்ப்போம். ம் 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 அடி விழுகாம இருக்கே. பார்த்துக்கிட்டுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணாம பார்க்காதீங்க. ஓகே ஓகே, அடி தாறுமாறாக விழுகுதோல. ஓகே, இங்கே வேறு அடியை மிரட்டி அடிக்கிறாங்க. பாண்டி இங்கே வேறு அடிய. ம் ம் மிரட்டி அடிக்கிறாப்புல பாண்டி. ஓகே, இங்கே வேறு அடிய. ம் எம்டிஎம் மான்ஸ்டர். பரவாயில்ல, எம்டி மான்ஸ்டர் தான் தரமாக அடிக்கிறாப்புல. எம்டி மான்ஸ்டர் 8 கில்லுங்க. எம்ஆர் கண்ணன் வந்து 7 கில்லுங்க. சூப்பர் ஒய்ஃபுட்டி. இங்கே பாருங்க, அடியை பாருங்க, அடி வேற லெவலில் அடிக்கிறாங்க. லைக் பண்ணாம பார்க்காதீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, அப்புறம் லைக் பண்ணாம பார்க்காத, லைக் பண்ணிட்டு பாருங்க. ஓகே ஓகே ஓகே, வேற லெவல் அடிக்கிறாப்புல. 17 கில்லு. பாண்டியன் பரவாயில்ல, M24 அந்த நேரத்துக்கு அடிச்சிருக்காப்புல.
கண்ணு ஏறுறாப்புல, ஏறி அடிக்க போகிறாப்புல நினைக்கிறேன். ஏறி அடிக்க தயார் பண்ணுறாப்புல. அடியை பாருங்க, வேற லெவல் அடி. ஓகே ஓகே, அடி வேற லெவலில் அடி. ஓகே ஓகே, கண்ணுன்னு பாருங்க. ம் ம் அடி பிச்சு எறிகிறாப்புல. கண்ணன் அடிக்க தான் பார்க்குறாப்புல. அடியை பாருங்க, கண்ணு அடியை. 26 கில்ஸ் ஓடிடுச்சு. Where IN bro. Okay okay bro, பரவாயில்ல. இன்னும் ஆளை காணோம் நம்ம இதுகளில். Okay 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 bro. வேற லெவலில் போய்கிட்டு இருக்காப்புல எம்ஆர் கண்ணன். நம்ம எம்டி மாஸ்டர் வந்து ஓரளவுக்கு தான். எம்டி மாஸ்டர் பாருங்க, 9 கிலோ அடிச்சிருக்காப்புல எம்டி மாஸ்ட். செம்மடிங்க. சூப்பருங்க சூப்பருங்க. ஓகே. வேற லெவல் அடி. எம்ஆர் கண்ணன் பயங்கரமாக அடிக்கிறாப்புல. கண்ணன் 16 கிலோங்க. ம் ம் அடியை பாருங்க, வேற லெவல் அடி. அடி வேற லெவல் அடி. ஆ பிரிச்சு கட்டுறாங்களா, இதுக்கு பேர் தான் அடி.
அடியை மட்டும் பாருங்க எப்படி அடிக்கிறேன். ம் ம் 20 கில்லுங்க. வலிமையானவங்க, பயங்கரமான அடி. வாழ்த்துக்கள். டீம்மேட்டெல்லாம் பயங்கரமாக அடிச்சிங்க, ரொம்ப சந்தோஷம். எம்டியூ மான்ஸ்டர் அண்ட் பாண்டி வந்து கொஞ்சம் இதாகிட்டாங்க, பரவாயில்ல. ஓகே, ஓவல் பிரிப்பாப்ல பார்த்தா ஓவல் அடி வாங்கிட்டு இருக்காப்ல. ஏடா என்ன
ஏ M4 கூப்பிடுறாங்களா கோலு?
ஆ எம்பூ இருக்கா
நம்பர் இங்க யார் அதுல?
என்னடா பண்ணுவோம்?
அப்செட் பண்ணியா?
ஆ என்ன பண்ணுவான்
ம் ம்.
சொல்லுடா.
யாரா கோகுலு?
கோகுல்
ஏய் நான்டா.
இல்ல.
அவரே இல்லையேடா.
இல்லையடா.
தொட்டு பாடுறா இங்க.
யாரா?
அப்செட் பண்ணிட்டாப்ல.
ஏடா
அடுத்துடா.
அடுத்து என்ன விளாடுறீங்க? அடுத்து என்ன விளாடுறீங்க?
யாரா அவர் மேட்ச் போயிட்டாரு கோவாலு.
மேட்ச்சு போயிட்டாரா?
மேட்ச் போயிட்டாப்ல.
டிடிஎம் போயிட்டாரு. M4 விளாடுமா?
சரி, நான் மறுபடியும் ஃபோன் அடிச்சு கூப்பிடுறேன்.
ஆ
ஃபோன் அடிச்சு கூப்பிடுறேன். யார் இப்போ ரூம் கிரியேட் பண்ணுறா?
ஏ கிரியேட் பண்றா. நீங்க ரெண்டு பேரும், நான் ஒரு ஆள் இருக்கேன். கண்ணே வந்துட்டானா? யாரு?
யார் கிரியேட் பண்ணுறா?
நான் தான்.
நான் கிரியேட் பண்ண ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணு. டக்குன்னு யாராச்சும் கிரியேட்.
ஏய் இன்னொரு ஐடிடா இட்டாச்சி 01 யாரா?
எத்தனை நம்பர் நீனு?
ஏ டக்குன்னு என்னென்னு பண்ணுங்கடா. டக்குன்னு யாரா ரூம் கிரியேட் பண்ணுறா?
ஆனா ரெண்டு
ரூம் கிரியேட் பண்ணுங்கடா.
சரி டேய் கோலு கார்டை கிரியேட் பண்ணு கோலு.
கொடுத்துட்டேன்.
என்கிட்ட கார்டு இல்லை, வேற யாராச்சும் பண்ணுங்க.
ஏய் கிரேட் செந்தில் வேற வந்துட்டான்ல, வந்துட்டாடா செந்தில்.
ஏய் செந்தில் வந்துட்டியா கோகுலு?
செந்தில் வந்துட்டானா? அப்போ கிரியேட் பண்ண சொல்லு.
அங்க கீழே போட்டா லைட்டு.
கார்டை கிரியேட் பண்ண சொல்லு. செந்தில கிரியேட் பண்ண சொல்லு. சொல்றா.
ஏ போய் கார்டை கிரியேட் பண்ண கோகுலு.
அதான்டா இருடா, யாராச்சும் பண்ணட்டும்டா. நான் சொல்லியிருக்கேன்டா,
அம்மா
சொல்லியிருக்கேன்டா, கார்டு கிரியேட் பண்ணட்டும்டா.
நீ வரலையோ?
இருடா, கிரியேட் பண்ணட்டும்டா.
உன் வீட்டுல
ஏ யாராச்சும் கிரியேட் பண்ணுங்கடா கார்டு.
போயா, ஏ அவன் சரியான அடியா.
அடியா மந்தி போட்டுருக்க.
ஏ அடிச்சுட்டு.
இல்லடா.
ஏ கார்டு கிரியேட் பண்றீங்களாடா?
ஹலோ ஹலோ,
கார்டு கிரியேட் பண்றீங்களா? கேக்குதா?
போஸ்ட் கோவால் கேக்குதாயா?
ஆ கேக்குது கேக்குது கேக்குதுடா.
ஹலோ
என்னடா இருடா, இரு வரேன்.
பேசியா?
கேக்குதா?
ஆ கேக்குதியா?
ஹலோ, யாராச்சும் கார்டு கிரியேட் பண்ணுங்க.
ஆ கேக்குது.
யார் இருக்கு கார்டு? யார்கிட்ட இருக்கு?
ஏன் உங்கள்ட்ட இல்லையா?
என்கிட்ட கார்டு இல்ல.
அவைய நான் கிரியேட் பண்ண ரூம் மேட்ச்க்கு எப்படி போவேன்? நீங்க லைவுக்கு எப்படி போங்க?
இருந்தா சந்தோஷம் இருக்கான்னு கேக்குறேன். இரு, சந்தோஷத்தை கேக்குறேன். ஏ கார்டு இருந்தா கிரியேட் பண்றா. அதான் கார்டு இருந்தா கிரியேட் பண்ணு. ஆமா கார்டு இல்ல, கார்டு இருந்தா கிரியேட் பண்ணிவிடும். ஆமா.